டிடிவி தரப்புல நம்ம பேசிய விஷயத்தை என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்டிஏ தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ஏற்கனவே சில டிமாண்ட் சொல்லியிருக்கோம். குறிப்பாக நாங்கள் போய் ராயப்பேட்டையில் போய் எடப்பாடியோட பேச மாட்டோம்,
ஓ!
தெளிவாக சொல்லிட்டார் டிடிவி. நாங்கள் போய் இபிஎஸ்சி நம்பி நாங்கள் போகிறதுக்கு தயாராக இல்லை. குறிப்பாக நீங்கள் போய் அவர்கிட்ட பார்த்து பேசுங்க, அவரை சமாதானப்படுத்துங்கலாம் சொன்னீங்கன்னா நான் பண்ண மாட்டேன். நாங்கள் எங்களுடைய பேச்சுவார்த்தை முழுக்க முழுக்க பாஜகவிடம் மட்டும்தான் இருக்கும். நாங்கள் சொல்லிடுறோம், எங்களுக்கு சொல்கிற விஷயங்களை நீங்கள் பண்ணி கொடுங்க, நாங்கள் வந்துடுறோம். பிரச்சாரம் அதுக்கப்புறம் அவர் வந்து எங்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணுவாரா மாட்டாராங்கிறதெல்லாம் அதுக்கப்புறம். அப்படி நாங்கள் கூட்டணி உங்களோட தான் வச்சுக்குவோம் அப்படிங்கிறத தெளிவாக டிடிவி சொல்லிட்டார். ஏற்கனவே 12 தொகுதிகள் வேணும் அப்படிங்கிற மாதிரி 12லேருந்து 15 தொகுதிகள் தனக்கு வேணும்னு தெளிவாக சொல்லிட்டாரு. ஒரு எம்பி, ராஜ்யசபா எம்பி கண்டிப்பாக பண்ணித்தரணும்னு சொல்லிட்டார். இந்த டிமாண்ட்ஸ் எல்லாம் வந்து பிஜேபி கேட்டிருக்கு. நீங்கள் ஒன்றும் பேச வேணாம், நீங்கள் போய் எடப்பாடிட்ட பேச வேணாம் அப்படிங்கிறத அமித்ஷா உத்தரவாதம் கொடுத்துட்டாரு அவருக்கு. நீங்கள் போய் அங்கெல்லாம் பேச வேணாம்.